ஆ ஓகே. இதை மாதிரி நாலு ரே அண்ணளவாக நாற்பது கிலோ கிட்ட இருக்குது. வந்து வாங்கிருங்கோ. முடிஞ்சா அப்புறம் அடுத்த கிழமை வந்து ரெண்டு ஆக்கி தராமல் நாளைக்கு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் வரைக்கும் இருக்கும் சிவரொட்டி. தயவு வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது Keddije Kili, அந்த சேனலையும் பின்தொடருங்கோ. இந்த சேனலை தொடர்ச்சியாக பின்தொடர முடியாது, இரண்டால் சம்பவத்தை செய்துட்டாங்க. ஆடுகளை பார்த்துட்டு காட்டுறே வந்துடக்கூடாது. ஆடுகளை பாருங்கோ, ஆசதியில் கொண்டு வந்து குமிச்சு விட்டுருக்குது. துடியல்ற சைஸுகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஆடுகளண்டு. இங்கால ம ம காட்டுக்கோழி நல்ல மஞ்சள் கொழுப்போட முழுசாக இருக்குது காட்டுக்கோழி.
இந்த பாருங்க
இந்தாங்க Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. மொட்டை வண்டை கருப்பு கண்ணாடி கனவேருக்கு கொமன்ஸில் எழுத நல்ல சான்ஸாக இருக்கும். தலைமுடியை பிடிச்சி அடிக்கிறாள் மனுஷி, அதான் பழிச்சு விட்டான் மொட்டையை. கருத்த கண்ணாடியை போட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதை காட்டி வைப்போம். சரி, விஷயத்துக்கு வருவோம். எந்த கடையின் வீடியோ போடணும். அத்தோட எல்லாரும் க கனவேர் கேட்ட நீங்கள் லண்டனில் சல்லியர்கள் படம் எப்போ ஓடுறது எங்கே ஓடுறீங்கன்னு கேட்ட நீங்கள். அதான் நாளைக்கு சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நொட்டிங்கத்தில் இந்த படம் போட போகிறோம். நொட்டிங்கம் சவோய் சி சவோய் சினிமாவில் இந்த படம் போடுறோம். இந்த சைடில் வந்து டீட்டெயில் போட்டு விட்றேன். நானும் பாரன். நொட்டிங்கத்தை சுற்றியுள்ளாக்கள் வாங்கோ. நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு படம். ஃபுல் டீட்டெயில் இதில் போட்டு விட்றேன். உள்ளுக்கு போய் பார்க்குற டிக்கெட் வந்து பத்துக்கு பவுண்ட்ஸ் போட்டிருக்கணும் போட்டிருக்கேன். நான் ஃபுல் டீட்டெயில் இதில் போட்டு விட்றேன். போய் பார்ப்போம் வாங்கோ. பெருமதியான படம். ஒரு க எங்களுடைய கதையை தென்னிந்திய சினிமாவுக்குள்ள எடுத்திருக்கணும். மர கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்த வேணும்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். வாங்க நானும் பாரன் பார்ப்போம். அத்தோட எங்களோட கடையை பற்றி காய்ப்போம். இந்த பொடிகள் வேலை செய்யகளை திரும்பி பார்க்குறாங்க இல்லையா? அப்போ இதில் மணி ஒன்றை கட்டி வச்சுக்கிறேன், காண்டாமணி தெரிய வந்து அதையும் பார்க்குறான். அப்போ காண்டாமணி கட்டியிருக்கு, நீங்கள் திரும்பி திரும்பி பார்க்காட்டி இப்படி மணி அடிச்சிங்கன்னா இப்போ திரும்பி பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லாட்டிக்கு அப்படி இந்த மணி அடிக்காட்டிக்கு வேற ஒரு கயிறு கட்டி கட்ட போகிறோம் அவங்களுக்கு இழுக்கிற மாதிரி ஏதோ ஒரு மணியும் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வேறு வழி இல்லை தானே. ச எல்லா கஸ்டமரும் கம்ப்ளைண்ட், அண்ணா கூப்பிட கூப்பிட திரும்பி பார்க்குறாங்க இல்லையாண்டு. இந்த மணி அல்லது எந்த மணி என்ன அவங்க அவங்க எடுப்பாங்க கயிறு கட்டினா அப்புறம். ஓகே, எனிவே கடைகளில் எல்லா சாமானும் இருக்குது. சரியா? எடுத்தா ரெண்டு காட்டுறீங்க தாங்கோ. அவிச்ச குடல் இருக்குது, அவிச்சு பேக் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சு பேக் பண்ணியிருக்கு. நீங்கள் அப்படியே கொண்ட கறியாச்சுதான். அதே மாதிரி மணிக்குடல் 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 சிறு உடல் என்று சொல்கிறது அதுவும் இருக்குது. வேறு தாங்க மற்ற என்ன போகிறீங்க? மர எல்லாமே இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. மர வெட்டி அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. மர இஞ்சால மான் மர மான் முதல்ல கொண்டாயா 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 கொண்டாயா.
ஊர்கோழி, காட்டுக்கோழி. காட்டுக்கோழி பெருசாக வைக்க வைக்க மாட்டீங்களா? சின்ன வட்டி காட்டுக்கோழி. ஆ மற்றது இந்த பாருங்கள், காட்டுக்கோழி நல்ல மஞ்சள் குழப்போட முழுசாக இருக்குது காட்டுக்கோழி. இந்தாங்க வருங்க போகிறீங்க, காட்டுக்கோழி இருக்குது. தாமரங்க, கோழியின் தாமரங்க, கோழியின் இதயம், எல்லா ஐட்டமும் வந்துருக்கு. கோழியின் இதயம், அதோட கோழியின் ஈரல், மூன்று ஐட்டமும் வந்திருக்கு. இந்தாங்க மூன்று ஐட்டம் வச்சுக்கோ. பக்கம் உள்ள அடங்கு, அப்புறம் வட்டியாக இருக்குது. காடை, நல்ல காடை வந்திருக்குது, நல்ல பெரிய காடை, காட்டு காடை பாருங்கள், சூப்பர் காடை. சில நேரத்தில் உரிச்சு போகிற முறை வீடியோ செய்ய உரிச்சு வச்சுருந்தாங்க நடிப்புக்கு நான் வாரணுண்டு. இன்றைய திடீரென்று நான் வந்தோடனே அப்படி வச்சுக்கிறாங்க. மகா நடிகர்னால தான் வேலைக்கு வச்சுக்கிறேன். என்னடா ஆ எப்படி முயல் ரஜி பாருங்க, சூப்பர் முயல், நல்ல முயல் வெட்டி வச்சுக்கிறாங்க. சூப்பர் முயல் கொண்ட பொரிச்சா அந்த மாதிரி இருக்கு. மெயினான ஐட்டம் சிவரொட்டி. சிவரொட்டி போன முறை வந்து அந்த சுவ கிழக்கு சுரொட்டி எடுத்துட்டு வாங்க. சுவரொட்டி போன முறை வந்து கேட்ட நீங்கள் சுவரொட்டி எப்படின்னா வரும் எப்படின்னா வருமாண்டு. சிவரொட்டி என்று சொல்கிறது, அல்லது மண்ணீரல் என்று சொல்கிறது, கல்லீரல் என்று சொல்கிறது, இங்கிலீஷில் ஸ்பிளிண்ட் என்று சொல்கிறது. அப்போ இவ்வளோ இந்த பொருள் வந்துருக்குது. எத்தனை ரே இருக்குது இப்படி? ஆ ஓகே, இதை மாதிரி நாலு ரே அண்ணளவாக நாற்பது கிலோ கிட்ட இருக்குது. வந்து வாங்கிருங்கோ. முடிஞ்சா அப்புறம் அடுத்த கிழமை வந்து ரெண்டு ஆக்கி தராமல் நாளைக்கு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் வரைக்கும் இருக்கும் சிவரொட்டி. தயவு செய்து சிவரொட்டி வேணுமானாக்கள் வந்து வாங்கிருங்கோ. இதை மாதிரி நாலு ரே இருக்குது. அப்போ அடுத்த முறை வருமானன்ற சந்தேகம் சிவரொட்டி. இது நம்மட ஸ்பெஷல் பங்குரச்சி. ஒருக்கா வாங்கினீங்களா நாங்கள் செய்வினா இந்த ஆட்டுறச்சி இந்த பங்கு தான் வச்சுக்கிறோம். ஒருக்கா சாப்பிட்டா இழுத்து கொண்டு வந்து விடும் அடுத்த தரம் தொடர்ச்சியாக ஆட்டுறச்சி பங்கு செய்வினை செய்தாக இருக்குது. மற்றது இது வந்து பண்டி இறைச்சி பங்கு அடித்து வச்சுக்கிறோம். இல்லை உங்களுக்கு இப்படி வேண்டாம் முழுசாக வேணுமெண்டா இங்கே வெட்டி குமிச்சிருக்கு, சூடு வச்ச மாதிரி குமிச்சு விட்ருக்கு. விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் காட்டுற பீஸ் எடுத்து வடிவாக வெட்டி தருவாங்க. இது மற்றது முயல் வந்து இங்கே பாருங்கள், முழு முயலாகவே இருக்குது. முயல் இறைச்சி, முயல் இறைச்சி இருக்குது. ஆட்டிൻ്റെ ஆட்டிൻ്റെ ஈரலை பாருங்கள், எவ்வளோ சத்த பிடிப்பா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஆட்டீரல், இது மாட்டீரல், எல்லாமே இருக்குது. நீங்கள் இல்லைன்னு சொல்கிறது எங்கள் கடையில் இந்த முறை ஒன்றும் இல்லை, அவ்வளோ இருக்குது. மாட்டீரல். இது ஈரல் குலை, ஆட்டிൻ്റെ ஈரல் குலை. ஈரல் குலை ஏண்டா நுரையீரல், ஈரல், அதே மாதிரி இதயம் எல்லாத்தோடையும் பெறும். இது எரும மாட்டிறைச்சி பாருங்கள், எரும மாட்டிறைச்சி எப்படி இருக்குன்னு கலரை, எலும்பு இல்லாத எரும மாட்டிறைச்சி. வேறு ஆட்டிൻ്റെ ஈரல், சாரி இதயம். ஓகே, இவ்வளோ இருக்கட்டும். மற்ற நார்மலாக கோழி சிக்கன், சிக்கன் லெக் சிக்கன் அதெல்லாம் இருக்குது.
அத்தோட சுவரொட்டி அண்ட் சுவரொட்டி தான் கன பேர் வந்து போன முறை வந்து திரும்பி பண்ணீங்கள். இந்த முறை திரும்பி போக மாட்டீங்களே. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோ சுவரொட்டி வச்சுக்கிறேன். வந்து வாங்கிட்டு போயிருங்க. அப்புறம் அரியணம் தராதீங்க. வார கிழமை அந்த சுவரொட்டி வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வரது. ஒரு ஆட்டில் ஒன்று தான் இருக்கும். அப்போ நாற்பது கிலோ கொண்டு வந்தாண்டா இவ்வளோ ஆட்டுக்குள்ள ரெண்டு பொறுமையாக ரெண்டு வாங்கி கொண்டு வந்தான். வாங்கி கொண்டு வந்த பிறகு வாங்க வர மாட்டீங்கள். பிறகு இல்லை அண்டைகளை மட்டும் அண்ணா சுவரொட்டி வர இல்லையோ என்று கேட்குறது. உள்ளூர் காட்டையா, உள்ளூர் காட்டுங்க, உள்ளுக்கு போய் காட்டுங்க. ஆ இந்த ஆடுகளை பார்த்துட்டு காட்டுறே வந்துடக்கூடாது. ஆடுகளை பாருங்க, ஆசதியில் கொண்டு வந்து குமிச்சு விட்டுருக்குது. துடையன்ற சைஸுகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஆடுகளண்டு. இங்கால ம ம மரம் கிடக்கு. இந்த அங்கால ஆட்டு பண்டி ஒவ்வொரு வித ஒவ்வொரு கிலோவும் நாற்பத்தி மூணு கிலோ நாற்பத்தி மூணு கிலோ அது. இங்கால மரையை காட்டையா மர இங்கால மர கீழே எலும்புகள் எல்லாமே கொழுவி இருக்குது. மானுண்டு மரையுண்டு கிடக்குது. தேவையான அளவுக்கு சாமான் இருக்குது. ஆட்டை பாருங்க, சொர்க்க தங்கம் தான். ஆடு குமிச்சு விட்டுருக்கு. ஒவ்வொரு துடையை பார்க்க விளங்கணும் உங்களுக்கு ஆடு எப்படி ஆடுண்டு. அந்த மாதிரி சாமான் சாமான் சங்கு அப்படி இருக்கு பொருள். எல்லா சாமான் எதுவுமே வந்துருக்குது. மெயினாக எங்களோட வீடியோவை எங்களோட வீடியோவை பார்க்குற நீங்கள் எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது Keddije Kili என்று, அந்த சேனலையும் பின்தொடருங்கோ. இந்த சேனலை தொடர்ச்சியாக பின்தொடர முடியாது. இரண்டால் சம்பவத்தை செய்துட்டாங்க, ரிப்போர்ட்டை போட்டாங்க, புலி ஆதரவாளர்னு சொல்லி ரிப்போ ரிப்போர்ட்டை போட்டாங்க. அதால் மொனிட்டேஷனை அவங்க கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. எனி டைம் இந்த இந்த சேனல் ஷட் டவுன் ஆகும். அப்போ இன்னும் ஒரு சேனல் Keddije Kili என்று இந்த சைடில் போட்டிருக்கேன். இந்த சேனலையும் பின்தொடர்ந்து இந்த சேனலுக்கும் ஆதரவு தந்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் வீடியோக்குள்ளே இதில் போடுவேன். நீங்கள் இந்த ப இப்போ நான் போடுற வீடியோ சேனலை தான் நிறைய பேர் பின்தொடர்றீங்கள். ஓகே, பின்தொடர்ந்தோடு இருங்கோ. மற்ற சேனலையும் பின்தொடர்ந்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உதவியாகவும் இருக்கும். வேறு என்ன மிஸ் பண்ணான் எல்லாமே இருக்குது. படம் மெயினாக படம் நொட்டிங்கத்தில் சவோய் சினிமாவில் போடுறோம். சைடில் போட்டு விட்றேன். இந்த எங்கே இடத்த அட்ரஸ் எல்லாம் போட்டு விட்றேன். நாளைக்கு சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு படம் ஓடுறோம். நானும் பாரன் சல்லியரெல்லாம் வந்து பார்ப்போம். எல்லாமே எந்த மாதிரி இருக்கும். முழு இதுவும் கடையில் எல்லா சாமானும் இருக்கும். சாமான் ஒன்றும் இல்லையண்டு இல்லை, அவ்வளோ சாமானும் ஸ்டாக் வந்துருக்கு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் வரையும் ஜெக ஜோதியாக இருக்கும். வேறு என்ன கதைச்சு வீடியோ இழுக்க இல்லை, கண்ணாடியை போட்டுக்கொண்டு சொல்லுவோம். என்ன கண்ணாடி தான் மொட்டை மண்டை கலகாக இருக்கும். Keddije Kili உதுவும் ஒரு காது அண்டு.